சென்னை மவுண்ட் மேரியன் பள்ளி வளாகத்தில் மாபெரும் இலவச மருத்துவம் மற்றும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. சென்னை மவுண்ட் மேரியன் பள்ளி வளாக அரங்கில் பிரைம் இந்தியன் பல்நோக்கு மருத்துவமனை, வேளச்சேரி லயன்ஸ் கிளப் மற்றும் புனித பத்ரீசியர் ஆலயம் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவம் மற்றும் இரத்த தான முகாம் நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக பங்குத்தந்தை எஸ் சைலாக் ஸ்டீபன் அவர்கள் கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த மாபெரும் இலவச மருத்துவம் மற்றும் இரத்த தான முகாமில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் உடல் பருமன் அறிதல், இரத்தத்தில் சர்க்கரை நோயை கண்டறிதல், கண் பரிசோதனை செய்தல், இலவச கண் கண்ணாடி வழங்குதல் மற்றும் இலவச மருத்துவ பரிசோதனை ஆலோசனை வழங்குதல் இதுபோன்ற மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த மருத்துவ முகாம் நடைபெறுவதாகவும், இதில் அனைத்து மக்களும் பயனடைய வேண்டும் என்பதற்காக இந்த மருத்துவ முகாமினை பிரைம் இந்தியன் பல்நோக்கு மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் கண்ணன் அவர்கள் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் பல்வேறு இடங்களில் மருத்துவ முகாமில் செயல்படுத்தி வருவதாகவும் கூறினார். மேலும் இந்த இலவச மருத்துவ முகாமில் வேளச்சேரி லயன்ஸ் கிளப் இணைந்து செயல்படுவது மருத்துவ வசதி இல்லாத ஏழ்மையான மக்கள் இந்த மருத்துவ முகாமின் மூலம் பயன்பெறுவார்கள் என தெரிவித்தார்.
அரும்பாக்கத்தை சார்ந்திருக்கின்ற பிரைம் இந்தியன் ஹாஸ்பிட்டல்ஸ் அவர்களும் லயன்ஸ் கிளப்போடு ஒன்றாக இணைந்து இந்த ஒரு சிறப்பான ஏற்பாடு. மருத்துவர்கள் எல்லோருமே அங்கிருந்தே வந்திருக்கின்றார்கள். செவிலியர்களும் அந்த பிரைம் ஹாஸ்பிட்டலிலிருந்து இங்கு வந்திருக்கின்றார்கள். இந்த கடுமையான நாளிலே, வெயில் தாக்கம் இருக்கின்ற நாளிலே இவர்கள் இவ்வாறு அங்கிருந்து மருத்துவமனையிலிருந்து வந்து இந்த சிறப்பு ஏற்பாட்டிலே பங்கெடுத்து கொண்டு எளிய மக்களுக்கு உரிய விதத்திலே அவர்கள் ஒரு சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கும் என்னுடைய மக்கள் அறிவு சார்பாக, பயன்பெறுகின்ற மக்கள் அறிவு சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது போக போக தான் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஏறக்குறைய ஒரு 100 பேர்கிட்ட வந்திருக்கிறாங்க. இது நாள் முழுவதுமாக நடைபெறுகின்ற காரணத்தினால் மக்கள் நிதானமாக ஒருவர் ஒருவராக வந்து அவர்கள் செய்தியை கொண்டு போய் சொல்லி அந்த செய்தியின் அடிப்படையிலே மக்கள் அதிகமாக வந்த வண்ணமாக இருப்பாங்க.
அனைத்து பரிசோதனையும்
கண் பரிசோதனை மற்றும் வயிற்று பகுதி சார்ந்திருக்கக்கூடிய பரிசோதனை, இரத்த தானம், இவ்வாறு இந்த மூன்று நிகழ்வுகளும் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாமில் பிரைம் இந்தியன் பல்நோக்கு மருத்துவமனையின் GM doctor Rajkamal மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், வேளச்சேரி லயன்ஸ் கிளப் சார்ந்தவர்கள் கலந்து கொண்டனர்.